அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை கண்ணில் படாத காதல். வாங்க கதைக்குள்ள போகலாம். டெலிஃபோன் மணி அலறியது. சோஃபாவில் சுகமாக கிடந்த கானப்பிரியனின் மனம் பதறியது. சில தினங்களாகவே அவருக்கு டெலிஃபோன் மீது ஒருவித பயம் ஏற்பட்டிருந்தது. அதன் மணிச்சத்தம் அவர் ஆசையை தூண்டுவதாக இருந்தது. கானப்பிரியன் அவர் புகழ்பெற்ற நடிகர் என்பது ரொம்ப பேருக்கு தெரிந்திருக்கும். இதை தனது வாழ்க்கையில் குறுக்கிட்டுள்ள விசித்திர அனுபவமாகவே கருதினார். அதனால்தான் அவர் அதற்கு முடிவு கட்டிவிடவோ அல்லது அதை அலட்சியப்படுத்தி ஒதுக்கிவிடவோ விரும்பவில்லை. சுவை மிகுந்த இந்த நாடகம் எப்படி வளர்கிறது என்று பார்க்கலாமே எனும் ஆசை அவருடைய உள்மனதின் அற்ற குறுகுறுப்பை அமுக்கிவிட்டு மேலோங்கி நின்றது. இப்பொழுது கூட அப்படித்தான். அலறியதும் அவள்தான், வேறு யாராக இருக்க முடியும்? இந்த வேலை கெட்ட வேலையில நம்ம கூப்பிட்டு விட்டு பேச விரும்புவது யாரு என்று அவர் மனம் முணங்கியது. போனை கையில் எடுக்காமலேயே இருந்து விடலாமே என்று எண்ணினார் ஒரு கணம். நமக்கும் பொழுது போக வேண்டுமல்லவா, தமாஷாக இருக்குமே அவள் பேசுவது என்று நினைப்பும் எழுந்தது அவருக்கு. அவர் திடமான முடிவுக்கு வருவதற்குள் டெலிபோன் மணி அலறி தள்ளிவிட்டது. இனியும் காலதாமதம் செய்வது சரியல்ல என்று கருதி அவர் போனை எடுத்தார். ஹலோ என்று இயந்திர ரீதியில் குரல் எழுப்பியவாய் யாரது என்றும் கேட்டு வைத்தது. வணக்கம் நடிகர் சார், நான் தான் அழைக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்ன? எங்கோ இருந்து வந்த அந்த ஒலித்தொடர் கனவு குரல் போல் அவர் காதுகளில் ரீங்காரம் செய்தது. தினம் எவ்வளவோ குரல்களை கேட்கிறேன். யார் யாரோ கூப்பிடுகிறார்கள், என்னென்னவோ பேசுகிறார்கள். யாரை அல்லது யாரை அல்லது எதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடிகிறது என்று லெக்சர் அடித்தார் அவர். ஹம், உங்களுக்கு என்ன யோகவான் கானப்பிரியர் என்றால் சும்மாதானா? கலை உலக ஜோதி, நடிப்பு உலக நட்சத்திரம், ஆஹாஹா என்று நீட்டி நீட்டி பேசியது மறுமுனை குரல். நீ யார்? அவசரமாக என்னை கூப்பிடுவானேன்? முதலில் அதை சொல்லு. கானப்பிரியனின் குரலில் கரகரப்பு தட்டியது. உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் இன்சுவை கீதம் பொழியும் கானப்பிரியர் அவர்களே வாழ்க. இன்னுமா என் குரல் உங்களுக்கு பிடிபடவில்லை? தினசரி திடீர் திடீர் என்று தொல்லை கொடுக்க துணிந்திருக்கிற பீடே, சனியன், தரித்திரம் ஏதோ ஒன்று.
அவள் எரிந்து விழுவாள் அல்லது கோபமாக விலகி விடுவாள் என்று தான் கானப்பிரியன் எண்ணினார். ஆனால் அவர் காதில் பாய்ந்த ஒலி அவருக்கு திகைப்பையே தந்தது. கானப்பிரியருக்கு அவசரம் போலும். வராதா என்ன? கொஞ்சிர அருகே காத்திருந்தால் வெறும் பேச்சு பேசுகிறவர்கள் மீது நான்சென்ஸ், ஷட் அப் என்று கத்தினார் அவர். அதனால் கூட அவளது தவறான யூகம் வலுப்பெறுமே அல்லது கரைந்து போய்விடாது என்று உணர்வு வரவும் அவர் பேசினார். நீ நினைப்பது தப்பு. இங்கே யாருமே இல்லை. சினிமாவை அதிகம் பார்த்து பார்த்து அநேகருடைய மூளையே கெட்டுவிட்டதாக தோன்றுகிறது. இல்லாததையெல்லாம் கற்பனை செய்து கொண்டு கதைக்க தொடங்கிவிடுகிறார்கள். இல்லாதது ஒன்றுமில்லை. இன்று காலையில் உங்களுடன் காரில் ஒருத்தி வந்தாள் இல்லையா? செம்பட்டு போர்த்திய சொகுசுக்காரி. தேவமோகினி படத்தில் என் இச்சைக்குரிய பச்சை மயிலே, துள்ளியோடும் புள்ளிமானே, கூவ தெரியா குயிலின் குஞ்சே என்றெல்லாம் நீங்கள் புலம்பினீர்களே. அந்த உளறலை ஏற்றுக்கொண்டு சொக்கிப்போன குரங்குதானே என்று உங்கள் அருகில் இருந்தது? சொல்லுங்கள் சார். பொறாமை பிண்டம் என்று முணுமுணுத்துவிட்டு போனை வைத்தார் கானப்பிரியன். வைத்தார் கானப்பிரியன். யார் இவள்? யாராகத்தான் இருப்பாள் இவள்? ஒரே ஒரு கேள்வியை ஒன்பது விதமாக விட்டெறிந்து வில்லடிக்க தொடங்கியது அவருடைய மனம். அவள் யாராக இருக்கும் என்பது அவருக்கு சுத்தமாக புரியவில்லை. அவள் யாராகவும் இருந்து தொலையட்டும், என்னை விட அவளுக்கு பல சௌகரியங்கள் இருக்கின்றன. அவள் என்னை தெரிந்து வைத்திருக்கிறாள். அது மட்டுமல்ல, என்னை அடிக்கடி பார்க்கவும் வசதியும் அவளுக்கு இருப்பதாக தோன்றுகிறது என்று எண்ணினார் அவர். சேச்சே, நாம் அறியாமலேயே நமக்கு தெரியாத நபர் ஒருவர் நம்மை கண்காணித்து திரிவது நமக்கு உற்சாகம் அளிக்கும் விஷயம் இல்லைதான் என்ற நினைப்பு அவர் உள்ளத்தில் மிதந்தது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவது என்று அலட்சியப்படுத்த முயன்றார். ஆயினும் எவளோ ஒருத்தியான அவளை அப்படி அலட்சியப்படுத்திவிட இயலவில்லை அவரால். அவள் திடீரென பிரவேசித்த பூதம் போலத்தான் தோன்றினாள் அவருக்கு. ஒரு நாள் திடீரென்று டெலிபோன் அவரை அழைத்தது. வழக்கமான கானப்பிரியன் பேசத் தொடங்கினார். ஆனால் காதை தொட்ட பேச்சின் சுவை அவர் உள்ளத்தில் மகிழ்வை விளைவித்தது. புகழ்ந்து பேசப்படுகிறவர்கள் புகழ்ந்து பேசப்படுகிறவருக்கும் புகழ்மொழி கசந்தா கிடக்கும். அதிலும் யார் என தெரியாத அந்நியர், அதிலும் ஒரு பெண். அவள் யுவதியாகத்தான் இருக்க வேண்டும். புகழ்ச்சி இன்பத்தேனாக வந்து பாய்ந்தது அவர் செவியில். அது ஆச்சரியமில்லையே. உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரசிகர்கள் இருக்கலாம். இருந்தாலும் என்ன, உங்கள் பாட்டு திறத்தாலே நீங்கள் என் உள்ளத்தையும் கவர்ந்து விட்டீர்கள்.
உங்கள் அழகு சூரிய ஒளி மாதிரி, அதனால் நானும் சூரியகாந்தி பூ மாதிரி ஆகிவிட்டேன். இப்படி பேசிய குரல் சினிமா பார்த்து பார்த்து பித்தியிலும் லபித்து பெரும் பித்தியாகிவிட்ட ஒரு யுவதியினுடைய குரல்தான் இது என்று தீர்மானித்தார் அவர். அவள் நல்ல ரசிகையாகத்தான் இருக்க வேண்டும். இலக்கியம், கலை முதலியவைகளில் பற்றுதல் கொண்டு பொழுதை இனிமை பொழுதை இனிமையாக கழிப்பதில் ஈடுபட்டவளாக இருக்கலாம் என்று அவர் நினைத்தார். மறுநாள் அவள் அதே நேரத்துக்கு அவரை போனில் அழைத்து பேசினாள். உங்களுக்கு கல்யாணமாகிவிட்டதா? கல்யாணமாகிவிட்டதாக அறிகிறேன். உங்கள் மனைவி பாக்கியம் செய்தவளாகத்தான் இருக்க வேண்டும். ஆமாம் நடிகர் சார், ரொம்ப காலமாக எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் நடிக்கிற படங்களிலெல்லாம் காதல் காட்சிகள் மிக பிரமாதமாக இருக்கின்றன. ஓடுவதும் பிடிப்பதும் விலகிச் செல்வதும் தேடி காண்பதும் சிரிப்பும் விளையாட்டும், ஆஹா, எவ்வளவு இனிமை நிறைந்த விளையாட்டு! உங்கள் காதல் மனைவியோடும் நீங்கள் இப்படி விளையாடி மகிழ்வதுண்டோ என்று அவள் கேட்டார். அவருக்கு கோபம் வந்தது. என்ன வேடிக்கையான பெண்தான் இவள் என்று எண்ணத்தினால் சிரிப்பும் எழுந்தது. குறும்புத்தனமாக குறுக்கிட்டு வம்பளக்கும் நீ யார் என்று அவர் கேட்டார். அருமையான சந்தர்ப்பம். அடடா, நழுவ விட்டுவிட்டீர்களே. நிலவும் செய்யும் முகம் படைத்த இழையே நீ யாரோ என்று புது நிலவு படத்தில் நீங்கள் அற்புதமாக பாடினீர்களே, அதையே இப்பொழுதும் பாடியிருக்கலாமே என்றாள் அவள். எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன் என்றும் காதல் தீஞ்சுவை நிரம்பிய வசனங்கள் சிலவற்றை பேசி என்னை மகிழ்விக்க கூடாதா அன்பரே என்று அவள் வெவ்வேறு சமயங்களில் கெஞ்சினாள். அவள் யார்? அவள் எங்கிருக்கிறாள்? இதே கேள்விதான் அவர் மனதை அரித்தது. என் குரல் நான் எங்கிருந்து பேசினாலும் உங்களுக்கு பிடிபடுகிறதா என்று ஒரு தடவை அவள் கேட்டாள். போன் மூலம் வருகிற குரலை சரியாக புரிந்து கொள்ளும் திறமை எனக்கு போதாதென்று தோன்றுகிறது. ஒரே குரல் வெவ்வேறு சமயங்களில் வெவ்வேறு தினுசாக தொனிப்பது போல் எனக்கு படுகிறது என்று கூறினார். நான் எங்கிருந்து பேசுகிறேன் என்று ஆராய்ச்சி பண்ணும் ஆசை இருந்தால் சொல்லிவிடுங்கள் என்று அவள் ஒரு சமயம் அறிவித்தாள். ஏன் என்று அவர் கேட்டதும் அவள் கலகலவென சிரித்தாள். நான் ஒரே இடத்திலிருந்து பேசுவதில்லை, எனக்குவதில்லை. எனக்கு அநேக சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். பலர் வீடுகளில் போன் இருக்கிறது. நான் லேடிஸ் கிளப்பில் இருந்தும் கூட பேசுவதுண்டு என்றாள் அவள். உன் பெயர் என்ன? அவர் விசாரித்தார். என்ன பெயராக இருந்தால் என்ன நடிகர் சார், நாடகமே உலகம். உங்கள் தொழில் மட்டும்தான் நடிப்பு மயமானதா? இல்லையே, உங்கள் வாழ்க்கை கூட நடிப்பு நிறைந்ததுதான். ஒவ்வொரு படத்திலும் வெவ்வேறு பெயரால் ஒரே பெண்ணை அழைத்து பழக்கப்பட்டவர்தானே நீங்கள். என்னையும் ஏதாவது ஒரு பெயரை கொண்டு கூப்பிடுங்களேன்.
உனக்கென்று ஒரு பெயர் இருக்குமே, அது என்ன? அதை சொல்லேன். புஷ்பா என்று கூப்பிடுங்கள். நான் உம் என்று குரல் கொடுக்காவிட்டால் அப்புறம் கேளுங்கள். அப்படியானால் உன் பெயர் புஷ்பா இல்லை. உங்கள் ஒலியால் கவர்ச்சிக்கப்படும் புஷ்பம்தான் நான். இந்த விளையாட்டு உனக்கே நன்றாக படுகிறதா? Thanks mister Ganapriyan. ஏனோ? நான் விரும்பியபடியே என்னை என்னை அழைத்ததற்காக. அன்று அதற்கு மேல் அவள் பேசவில்லை. எனினும் தினம் தினம் இது வளர்ந்து வந்தது. தொல்லை என்று அவர் எண்ணும் அளவுக்கு அது வளர்ந்துவிட்டது. அவ்வளவுதானா? நம் நடவடிக்கைகளை துப்பறிய முயல்கிறாளே அவள் என்ற கோபமும் ஏற்பட்டது அவருக்கு. ஆனாலும் அவளை கண்டுபிடிக்கவோ அவள் பேச்சுக்கு தடை விதிக்கவோ அவரால் முடியவில்லை. ஆகவே அவள் போனில் பேசிக்கொண்டு தான் இருந்தாள். என்னை கண்டுபிடித்து விட்டீர்களா? யார் என்று புரிந்ததா என்று தினம் கேட்டு தொல்லை தந்தாள். நினைத்த வேளைகளிலெல்லாம் போன் செய்து ஒரு பாட்டு பாடுங்கள் சார் என்று கெஞ்சினாள். நீலப்புடவைக்காரியோடு சிரித்து பேசியபடி சினிமாவுக்கு போனீர்களே, அவள் யார்? கனகாம்பர பூவை தலை நிறைய சுமந்தபடி திரிந்த சில பெண்களோடு நீங்கள் கடற்கரையில் காட்சி அளித்ததுண்டா இல்லையா என்று மிரட்டினாள். என்னை சந்திக்க வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு இன்னும் வரவில்லையா என்றும் விசாரித்தாள். அவளோடு விளையாடுவதில் ஆனந்தமே கண்டார். அதனால் சில சமயங்களில் சில பாடல்களை மெதுவாக முனகியும் வைத்தார். ஒன்றிரு சமயங்களில் காதல் வசனங்கள் பேசவும் துணிந்தார் அவர். வசந்தம் வந்துவிட்டது நண்பரே, இன்னும் எத்தனை காலத்துக்குத்தான் நாம் முகமறியா காதலர்களாக பேசி பொழுதை போக்குவது என்று அவள் குழைந்தாள். போனில்தான் அவர் ஒரு இடத்தை குறிப்பிட்டார். நல்ல நேரத்தையும் குறிப்பிட்டார். எந்த இடது தோளும் கண்களும் துடிப்பதென்ன? இன்பம் வருகிறதென்று சொல் சொல் கிளியே என்று இசைத்தாள் அந்த பெண். கானப்பிரியன் நடிப்பு சிரிப்பை சிதறி வைத்தார். குறித்த காலம் வந்தது. குறிப்பிட்ட இடம் வந்து சேர்ந்தார் கானப்பிரியன். அவர் கண்கள் புஷ்பத்தை தேடும் வண்டுகளாயின. அவள் குறும்புத்தனமாக சிரித்து வணக்கம் அறிவித்தாள். அவர் திகைத்து திண்டாடி, நீயா, நீதானா பத்மா என்று குழறினார். அவர் பார்வை அங்கும் பார்வை அங்குமிங்கும் ஓடியது. வேறு யாராவது வந்து காத்திருக்கிறார்களா என்று ஆராய முயன்றது. அங்கு வேறு யாரும் இல்லை. அவள்தான் நின்றாள். விஷமான சிரிப்புடன் அவரை பார்த்தபடி, ஆமாம், இன்னும் என்ன சந்தேகம், உங்கள் பத்மாவேதான் என்றாள் அவருக்காக காத்திருந்த அவருடைய மனைவி. நீ செய்தது மிகப்பெரிய குற்றம் பத்மா என்று கண்டிப்பு குரலில் பேசினார் அவர். இல்லை, ஃபோனில் குரலை புரிந்து கொள்ளாமல் போனது உங்கள் குற்றம். பொழுது போகட்டுமே என்ற நினைப்பில் நம் விளையாட்டை வளரவிட்டதும் குற்றம்தான். உங்கள் மனைவியான என்னோடு நீங்கள் தாராளமாக சிரித்து பேசி விளையாட மறந்துவிட்டதும் உங்கள் குற்றம்தான். அதனால்தான் நானாகவே உங்களோடு விளையாட ஆசைப்பட்டேன். அதற்கு கூட எனக்கு உரிமை கிடையாதா என்ன என்று சொல்லி சிரித்தாள் பத்மா. பண்பினால் அவள் என்றுமே குறும்புக்காரிதான். கதை முற்றும். பாவம் கானப்பிரியன் இப்படி ஏமாந்து போவார்னு அவர் கொஞ்சம் கூட நினைச்சிருக்க மாட்டார். வீட்டில் இருக்கிற தன் மனைவி கூட பேச விருப்பப்படாதவர் ஊரில் இருக்கிற எல்லா பெண்கள் கூடயும் ஊர் சுத்துறதும் சிரிக்கிறதும் பேசுறதும் கும்மால் அடிக்கிறதும் இருந்திருக்கார். அதுதான் பொறுத்து பொறுத்து பார்த்த அவருடைய மனைவி கடைசியில் வேற ஒரு பொண்ணா அவர்கிட்ட பேசி அவரை நல்லா ஏமாத்தினது மட்டும் இல்லாமல் அவருக்கு நல்ல பாடமும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இனி அவர் எப்போவுமே இந்த பாடத்தை மறக்க மாட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.